கரூர் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக தமிழக முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் கரூர் உழவர் சந்தை மைதானத்தில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆட்சி மன்றக் குழு உறுப்பினர் கமருதீன் சிறப்புரை ஆற்றினார்.
தொண்ணூறாயிரம் பேத்துக்கு ரெடி பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி பேத்துக்கு கொடுத்து அடுத்து வந்து நம்ம இங்க வந்து திமுக திருப்பி ஜெயிக்கணுங்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு துணை போயிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம எடப்பாடி. அம்மா கட்சியை இவங்க கையகப்படுத்திக்கிட்டு, ஏங்க அம்மாவையும் புரட்சி தலைவர் இல்லாம எப்படி அண்ணா திமுக வந்துடும்? சரி, நீங்க காசு நீ நாலரை வருஷம் ஆண்டு காலமா ஆட்சியில இருந்தது யார் மூலியமா இருந்த ஆட்சி? அண்ணா திமுக ஆட்சி தானா? நீ என்ன எடப்பாடி தலைமையில அண்ணா திமுக இருந்த? அண்ணா அம்மா உருவாக்கின ஆட்சியில நீ உட்கார்ந்து இருந்த. அந்த கூவத்தூர் நிகழ்வுல மக்கள் செல்வர் அம்மா சின்னம்மாவும் இல்லை அப்படின்னா அந்த நாலரை ஆண்டு காலம் ஆட்சியே இருந்திருக்காது. அதெல்லாம் இன்னைக்கு மறந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், மக்கள் செல்வர் தனிச்சு நின்று ஆர்கே நகர்ல ஜெயிச்ச மாதிரி எடப்பாடிய அண்ணா திமுக விட்டு தனியா வந்து ஒரு சீட்டு ஜெயிச்சிரு, மெட்ராஸில் நின்று ஜெய், இல்ல வேற எங்கேயாச்சும் நின்று ஜெயிச்சிட்டீங்கன்னா உண்மையிலுமே நாங்க அத்தனை பேருமே உங்க கட்சிக்கு வந்துடுறோம். உன்னால முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உன்னை பார்த்தா சின்ன பிள்ளைங்க பயந்துரும். அதுக்கெல்லாம் ஒரு ஆளுமை முகம் வேணும். புரட்சி தலைவர் மாதிரி, புரட்சி தலைவர் மாதிரி, எங்கள் மக்கள் செல்வர் மாதிரி ஒரு அமைப்பான முகம் இருந்தாதான் அதுக்கெல்லாம் அமைப்பு கிடைக்கும். நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்னும் நம்ம மக்கள் அடிமையாக இருக்க வேணாங்க. நம்மளாம் ஒரு நம்ம ஒரு மேன்மைக்கு வரணும் அப்படின்னா முதல் நாடு நல்லா இருக்கணும். இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா மக்கள் செல்வருக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் குக்கர் சின்னத்தில் ஓட்டு போறதுக்கு பாருங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி வந்தாதான் இன்னைக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க நிக்கிற வியாபாரிகள் அத்தனை பேத்துக்குமே தெரியும், ஒவ்வொரு மனிதனும் பறந்துட்டு இருக்கான். காரணம் காசு பணம். ஒவ்வொரு ஆளுக்கும் பற்றாக்குறை தான், அவன் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. பணக்காரனுக்கும் பற்றாக்குறை, ஏழைக்கும் பற்றாக்குறை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற நிலைமைகள் அப்படி. வருமானம் கம்மியா இருக்கு, செலவு ஜாஸ்தி. காரணம் ஏன்னா என்ன, அதே மாதிரி இந்த தேசிய கல்விக் கொள்கை பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கையை வந்து இவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எதை மறைக்க தெரியுங்களா செஞ்சுட்டு இருக்காங்க இந்த வேலையை? அவனை நடக்கிற ஊழலையும் அவனுங்களுக்கு இப்பவே முடிஞ்சு போச்சுங்க. பொதுவாக இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன்ல தமிழ்நாட்டில் திருப்பி வந்துச்சுன்னா திமுக நின்றுச்சுன்னா அண்ணா திமுக ரெட்டலை எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்னுன்னா ஒரு சீட்டு திமுக ஜெயிக்க முடியாது. ஒரு சீட்டு திமுக ஜெயிக்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லை, கொங்கு பெல்ட் எப்படி தெரியுங்களா? புரட்சி தலைவராலும் புரட்சி தலைவியாலும் அப்படியே அவங்க மனசுல வந்து பச்சை குத்துட்டு இருக்க ஏரியா இது. கொங்கு பெல்ட் தான் அண்ணா திமுகவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பவரான இடம். ஆனா இன்னைக்கு மெல்ல மெல்ல திமுகவுக்கு மாறிட்டு இருக்குன்னா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி தான் முக்கிய காரணம். நீங்க முத எடப்பாடியை புறக்கணிச்சு அவங்கள தூர போட்டுட்டு திமுகவை தூர போட்டுட்டு இந்த மக்கள் செல்வருக்கு குக்கர் சின்னத்துல நீங்க ஓட்டு போட்டா மட்டும்தான் இதுல இருந்து விடுபட முடியும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் நம்ம பின்தங்கி எவ்வளவு காலம் தான் போயிட்டு இருப்போம். ஒவ்வொரு ஆளுக்கு நீ சாதாரணமா நீங்க வைத்தியத்துக்கு போக முடியுமா? நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றும் அந்த அளவுக்குலாம் பெரிய விஷயம்லாம் பார்க்க மாட்டாங்க. டாக்டர் என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு கஞ்சா கருப்பு கூட அன்னைக்கு மெட்ராஸ்ல ஒரு நிலைமைக்கு வந்து அப்படி அவரை போய் பார்க்க நேரத்தில் டாக்டர்ல நாலு மணி நேரமா அவரை மேல வழக்கு பாய்ச்சிருக்கானுங்க, நடிகர் கஞ்சா கருப்பு மேல மெட்ராஸ்ல நான் சொல்றேன். அதே மாதிரி லோக்கல்ல உள்ள நமக்கு ஒரு உடம்பு சரியில்லாம கூட இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வேணும்னா நம்மளால பார்க்க முடியிற அளவுக்கு சக்தி இல்லாத அளவுக்கு வருமானம் இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு இந்த திருப்பி எல்லாமே இருக்குங்க. ஆனா அந்த வருமானம் எல்லாமே யார்கிட்ட போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் மந்திரிகள்ட்டையும் இவங்கள தான் போயிட்டு இருக்க ஒழிய அது எதிர்கட்சிக்கு பங்கு போட்டு கொடுத்து அவங்களும் உட்காந்துக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து இன்னும் சிந்திச்சு பாருங்க, அம்மாவோட ஆட்சி இங்க திருப்பி வரணும்னா மக்கள் செல்வர் டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னத்துல வாக்களிச்சா மட்டுமே இந்த தமிழகத்தை மீட்க முடியுங்க. இன்னைக்கு இருக்கிற இளம் தலைவர்கள் ஏங்க எல்லா பேத்துக்குமே தெரியும், யாராச்சும் ஒரு வசீகர முகம், ஒரு நேர்மையான ஒரு ஆள், நல்ல ஆளா நீங்க ஒரு ஆள் முகத்தை காட்டுங்க பார்ப்போம். எல்லாமே திருடுங்க தான். என்ன கேட்டா எங்க மக்கள் செல்வர் எப்படியாப்பட்டவர் நாங்களாம் பழகினதுனால நான் சொல்ல வரேன், அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடியாது. நேர்மையான ஆளு, பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. ஒரே ஒரு நல்ல ஒரு மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, ஒரு பொது நலத்துக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிற ஒரே இன்னைக்கு உள்ள தலைவர் என்னன்னு கேட்டீங்கன்னா மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் மட்டும்தான். இன்னும் நீங்க வந்து ஒவ்வொரு ஆளுமே வந்து இன்னும் திருப்பி திமுக இந்த மாதிரி எடப்பாடி கையில் இருக்கிற அண்ணா திமுக எல்லாம் ஓட்டு போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு இன்னும் நம்ம லட்சக்கணக்கில் கடன் வாங்கி பல பேர் என்ன நிலைமைக்கு ஆகும்னா நமக்கே தெரியாது. இந்த நிலை மாறணும் அப்படின்னா திமுக ஒழியணும்னா முத எடப்பாடி ஒழியணும். திமுக ஒழியணும்னா முத எடப்பாடி ஒழியணும். எடப்பாடி ஒழிஞ்சாதான் திமுக ஒழியும். அப்பதான் அண்ணா திமுக இருந்து பிரிஞ்சிருந்தவங்க அத்தனை பேருமே எல்லாம் ஒண்ணு சேர முடியும். நாலரை வருஷம் ஓபிஎஸ் கையில வச்சு